வணக்கம், இது நம்ம டீடைல் சினிமாவோட அடுத்த வீடியோ. வீட்டுக்கு போவோம்னு சொல்லி ரெயினுக்காக காத்திருக்கிறதுக்காக ஒருத்தங்க ரெயினுக்கிட்ட போகும்போது திடீரென்று குறுக்கா ஒரு மாஸ்க்கை, அதாவது ஜோக்கர் போல் மேக்கப் பண்ணிட்டு ஒருத்தங்க அவங்களுக்கு முன்னுக்கு வந்து நிற்க இவங்களும் திடுக்கிட்டு பயப்படுறாங்க. பயப்பட்டதுக்கு அப்புறமா ஹாய் என்று சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஜோக்கர் அவங்களோட கையில் ஃபோன் நம்பர் அடிக்கிற மாதிரி அடித்து காதில் வைக்க பக்கத்தில் இந்த பூத்துலேருந்து கோல் வருது. உடனே அவங்க அந்த ரிசீவரை தூக்கி காதில் வைக்கும்போது கசபுச கசப்புன்னு சத்தம் கேட்குது. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே விளங்கலை. உடனே அந்த ரிசீவரை தூக்கி திரும்ப அந்த பூத்தில் வச்சுட்டு ஹாய் ஓகே என்று சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. போய் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க திரும்பி பார்க்காங்க. அவங்க அந்த ஜோக்கர் அவங்களுக்கு பக்கத்தில் வந்து இருக்காங்க. இவங்களுக்கு ஹாய் என்று சொன்னதுக்கு அப்புறமா திரும்ப இவங்க கையை தூக்குறாங்க. அவங்களும் அதே மாதிரி கையை தூக்கி அதுக்கு பிறகு அவங்கள பார்த்து சிரிக்க சொல்ல இவங்களை ஒரு கட்டத்துக்கு மேலே கோபம் வருது. இவங்க எழும்பிட்டு போக அந்த ஜோக்கரும் எழும்பிட்டு போகிறாங்க. திரும்பி பார்க்க அந்த ஜோக்கரும் திரும்பி பார்க்காங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா இவ திரும்பி பார்க்காவோ அந்த ஜோக்கர் காணாமல் போக குறிப்பிட்ட கொஞ்சம் தூரம் போனதுக்கு பிறகு இன்னொரு இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு எதிரே அந்த ஜோக்கர் உட்கார்ந்து கொண்டு இருக்காங்க. இவங்க அவங்க கொண்டு வந்த அந்த ஆப்பிள் எடுத்து சாப்பிடும்போது அவங்களும் அங்கே சாப்பிட்ற மாதிரி செய்ய காட்டுறாங்க. இவங்க ஒரு கடி கடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த தரம் கடிக்கிறதுக்காக வாய்க்கிட்ட அந்த ஆப்பிளை கொண்டு போகிறாங்க. இவங்களால அந்த ஆப்பிளை சாப்பிட முடியலை. ஏன்னு திரும்பி பார்த்தா ஜோக்கர் அவங்க முன்னுக்கு உட்கார்ந்து கொண்டு அந்த கையை அவங்களோட கையை கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த ஆப்பிள் கொண்டு கீழே விழுது. இவங்களும் எழும்புறாங்க. அதே சமயம் அந்த ஜோக்கரும் எழும்புறாங்க. இவங்க மெது மெது மெதுவாக அப்படி அவங்கள நோக்கி வர இவங்களும் அந்த ஜோக்கர் நோக்கி முன்னுக்கு போகிறாங்க. குறிப்பிட்ட கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா திரும்பி பார்க்காங்க. இவங்களுக்கு பக்கத்தில் ட்ரெயின் வந்து கொண்டிருக்கு. இவங்களால் அவங்கள நடக்கிறத கட்டுப்படுத்த முடியலை. அப்படியோ நடந்துட்டு போகிறப்போ அந்த முன்னுக்கு இருந்த ஜோக்கர் காலை தூக்கி முன்னுக்கு வைக்காங்க. அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடிய வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்னதாக சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் TGA. நன்றி, வணக்கம்.